அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நல்குரவு, kural எண் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு. இல் பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழி வந்த சொற்பிறக்கும் சோர்வு. நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களிடமும் இன்மையாகிய வறுமை வந்துவிட்டால் அவர்கள் மனத்தளர்ச்சியடைந்து வாயிலிருந்து கேவலமான சொற்கள் பிறந்து வரும், இழிவான சொற்கள் பிறந்து வரும். When the poverty strikes a great family, even from them, because of mental fatigue, bad words would come out of their mouth. இதற்கு என்னுடைய துழிப்பா, வறுமை தளர்ச்சி தருவதால் வாயிலிருந்து இழிவான சொற்கள் வரும். வறுமை மனத்தளர்ச்சி தருவதால் வாயிலிருந்து இழிவான சொற்கள் வரும். ஒரு நல்ல குடும்பம்ங்க, தொன்று தொட்டு நல்ல பண்புகள் கொண்ட, அறச்செயல் கொண்ட, புகழ் கொண்ட, நற்பெயர் கொண்ட ஒரு குடும்பம். அந்த குடும்பம் வளமான வணிகம் செஞ்சுட்டு இருக்கு. அந்த வணிகத்தில் நல்ல வருமானம் வருது, நல்ல கொடைத்தன்மை எல்லாம் வருது, அதெல்லாமே செய்யறாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த வணிகத்தில் ஏற்பட்ட முறைகேடுகளின் காரணமாக அல்லது சிலர் இவர்களை ஏமாற்றியதன் காரணமாக, இவர்கள் ஏமாந்ததன் காரணமாக அந்த குடும்பம் வறுமைக்கு வந்து விடுகிறது. அப்ப இதுவரைக்கும் அவங்க மனசில் இருந்த கூட இருந்த அந்த ஊக்கம், உறுதி எல்லாமே இந்த வறுமையின் காரணமாக உடைந்து போய்விடும். நிறைய இடத்துல கடன் வாங்குவாங்க, தன்னுடைய வியாபாரத்தை, வணிகத்தை தொடர்ந்து நடத்தணுங்கிறதுக்காக. அந்த கடனை அவங்களால திருப்பி கட்ட முடியாது. அப்போ வட்டி அதிகமாகிட்டே போகும். அப்போ ஒரு சூழ்நிலையில அவங்க மனசு வந்து ரொம்ப நொந்து போய் ஒரு சூழ்நிலைய இருப்பாங்க அவங்க. அப்போ அவங்களுக்கு அந்த மனத்தளர்ச்சி போயறதுனால வாயிலிருந்து இழிவான சொற்கள் வரும். எவன் கடன் வாங்கி இவங்ககிட்ட ஏமாத்தினானோ அவனையெல்லாம் பார்த்து நீ நாசமா போயிடுவ, உன் குடும்பம் தெருவுக்கு வரும் அப்படிங்கிற அந்த இழிவான சொற்கள் வரும். அப்படி அந்த இழிவான சொற்கள் வராது இருந்து அந்த வாயிலிருந்து வரும் அப்படின்னா அதற்கு காரணம் அங்கு தாண்டவமாடும் வறுமை. அது மட்டுமல்ல, தன் உறவினர்கள், நண்பர்கள், குடும்பத்தார் எல்லாத்து மேலேயும் எரிஞ்சு விழுவாங்க, கடும் சொற்கள் பேசுவாங்க. அதனுடைய இறுதிக்கட்ட வடிவம் தான் அந்த எக்ஸ்ட்ரீம் டிப்ரெஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். அந்த மாதிரி மிக அதிக மன அழுத்தம், மனத்தளர்ச்சி ஏற்பட்டு அவர்கள் தற்கொலையும் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வறுமை என்பது ஒன்று வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் எப்பேற்பட்ட குடும்பத்திலமும் அப்படிங்கிறத இந்த குறள் ஐயன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொருள்.
ஒரு கதை வந்து அறம் என்ற கதை ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருப்பார்கள். அந்த சிறுகதையில ஒரு எழுத்தாளர் இருப்பார். அவர் ஒரு வணிகத்தாரை பற்றி மிகச்சிறப்பாக எழுதி கொடுத்திருப்பார். அதற்கு பணம் கொடுக்கிறேன்னு இருந்த அந்த வணிகத்தார் வந்து உறுதி அளிச்சிருப்பார். அப்புறம் கடைசியில் பணம் கொடுக்காம ஏமாத்திடுவார். இந்த எழுத்தாளர் அவங்க வீட்டில் போய் சாபம் விட்டுட்டு வருவார். உன் குடும்பம் நாசமா போகும், நீ வந்து இந்த மாதிரி என் குடும்பத்தில் வந்து உன் பேச்சை நம்பி என் பொண்ணு கல்யாணம்லாம் வச்சுட்டேன், பத்திரிக்கைலாம் அடிச்சுட்டேன், கொடுத்துட்டேன், இப்போ நீ பணம் தராம ஏமாத்துற, நான் எப்படி வயிறு எறியணும் அந்த மாதிரி நீயும் வயிறு எறிவ அப்படின்னு சொல்லி சாபம் விட்டு போயிடுவார். வீட்டில் சாப்பிடும்போது அந்த வணிகத்தார் இருக்க மாட்டார், அவருடைய மனைவி தான் இருப்பார். அந்த மனைவி அதை கேட்டுட்டு கொதிச்சு போயிடுவார். இப்படி நம்ம குடும்பத்துக்கு ஒரு சாபம் நம்மளுடைய கணவனுடைய ஏமாற்று தனத்தினால் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு போய் கணவன்ட்டு அந்த பணத்தை கொடுக்க சொல்லுவார். கணவன் அதெல்லாம் கொடுக்க முடியாது போ, எனக்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, எனக்கே ஏகப்பட்ட கடன் இருக்கு, எனக்கே ஏகப்பட்ட பேர் பணம் கொடுக்க வேண்டியது இருக்கு, நான் எதுக்கு போய் அவனுக்கு பணம் கொடுக்கணும், ஏதோ எழுதி கொடுத்தான், அது கொஞ்சம் ஐம்பது நூறுன்னு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன், அவனுக்கு எதுக்கு நான் சொன்ன சன்மானம் தரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். இந்த அம்மா என்ன பண்ணும், நடு ரோட்ல வெயில்ல உட்காந்து தலைவிரி கோலமா உட்காந்து அலறி புலம்பும். என் கணவன் இப்படி வந்து இந்த எழுத்தாளரை ஏமாத்தி விட்டானே என்று அழு அழுது புலம்பும். இதை பார்த்த பிறகு அவனால தாங்க முடியாது, அந்த வணிகத்தாரனால, அந்த கணவனால. நம் குலக்கொழுந்து இப்படி வந்து நடு ரோட்டில் உட்காந்து கத்திட்டு இருக்குது, எல்லாரும் நம்மளை பார்க்கறாங்களே, நம்ம அவமானமா போச்சேன்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பணத்தை எடுத்து அந்த எழுத்தாளரை வர வச்சு எழுத்தாளர்கிட்ட கொடுக்கும். எழுத்தாளர் அந்த அம்மா காலில் கிட்டத்தட்ட விழுந்து கும்பிட்டுவார். இந்த மாதிரி எங்க குலத்தை திருப்பி காப்பாத்தி கொடுத்துருக்கமா தாயே அப்படின்னு கும்பிடுவார். அந்த அம்மா திருப்பி அந்த எழுத்தாளரை வீட்டுக்கு வர வச்சு விருந்து படைச்சு வாழ்த்து சொல்ல சொல்லி அனுப்பும். அந்த வறுமை எப்படிப்பட்ட இழி சொற்களை அந்த எழுத்தாளர் வாயிலிருந்து வர வைத்தது. அந்த வறுமைக்கு காரணமானவன் அந்த வணிகத்தார் என்ற போதிலும் நல்ல குடியில் பிறந்து நல்ல கதை எழுதி கொண்டு வந்து எழுத்தாளரின் வாயிலிருந்து எப்படி அந்த இழி சொற்கள் வந்தது அப்படிங்கிறத அறம்கர் என்ற கதையில் அற்புதமாக ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருப்பார்கள். இதே தாங்க ஔவையார் சொல்றாரு பழமொழி பாடல் ஒண்ணுல, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் சொல்றோம்ல, அந்த பத்துங்கிறது என்ன? மானம், கல்வி, குலம், வன்மை, வன்மை என்றால் கொடைத்தன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாழாண்மை, தேனின் கசி வந்த சொல்லியர் மேல் காமுறுதல். இந்த பத்தும் பசி வந்துட பறந்து போயிடுமா. அவன்கிட்ட பசி வந்துச்சுன்னா மானம் போயிடும், பிச்சை எடுப்பான், போய் படிக்க முடியாது, அவன் குலப்பெயர்லாம் கெட்டு போயிடும், அவன் இருக்கக்கூடிய நல்ல கருணை கொடைத்தன்மை போயிடும், அவனோட அறிவே வேலை செய்யாது, யாருக்கும் எதையும் கொடுக்க மாட்டான், தவம் செய்ய மாட்டான், உயர்ச்சி பத்தி நினைக்கவே மாட்டான், அந்த மன தளர்ச்சி இல்லாத தன்மை, தாழாண்மை என்ற தன்மை இல்லாம போயிடும். காமமும் அவனிடம் இருக்காது. யார் யாருக்கிட்ட காமம் இருக்காது? தேனின் கசி வந்து சொல்லியர் மேல் காமம் இருக்காது அப்படின்னு ஔவையார் மிக அழகாக சொல்லி இந்த பத்தும் பறந்து போகிறார். அதனால அந்த வறுமை நம் இல்லத்தில் வராமல் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து உழைக்க வேண்டும், திட்டமிட்டு உழைக்க வேண்டும். ஸ்மார்ட்டாக என்று சொல்லக்கூடிய ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் சிறந்தது என்று சொல்வோம். கடும் உழைப்பை விட திட்டமிட்ட உழைப்பே சிறந்தது. அந்த திட்டமிட்ட உழைப்பின்படி நாம் பொருளீட்ட வேண்டும். வறுமையிலிருந்து காப்பாற்றி நம் குடும்பத்தினுடைய நற்பெயரையும் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறத ஐயன் அந்த குறளை சொல்லக்கூடிய அற்புதமான குறள். இல் பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொற்பிறந்தார் சோர்வு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷ இயக்கம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Doctor Selvakumar YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.